இங்கிலீஷ் நல்லா இருக்கும், my flesh tremble in the fear of you. அதாவது என் மாம்சம் நடுங்குகிறது, அச்சப்படுகிறது என்றார் இல்லையா? தேவ பயம் என்னதுங்க? பாவம் செய்யும்போது சரீரம் நடுங்கணுன்றார். இந்த காலெல்லாம் ஒரு மாதிரி உதறணும். அதில் தான் அந்த தமிழில் எப்படி வருதுன்னா, என் உடம்பு சிலுக்கிறதுன்னு வருது. இங்கிலீஷில் வந்து நடுங்கிறது, அச்சம் உண்டாகுதுன்றார். இந்த அச்சத்தினால நடுக்கத்தினால சிலிர்ப்பு உண்டாகும். ஒரு ஒரு தேவ கற்பனைக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியம் செய்யும்போது என் சரீரம் நடுங்கணும், உடையணுன்றாரு. என் சரீரம் வேலை பார்க்கன்றாரு. சரீரத்துக்கு மேலே வேலை பார்க்காத. ஐயோ ஒரு பாவம் நான் செய்ய போகிறேன், எங்கள் அப்பாவுக்கு தெரியாம ஒரு பாவம் செய்ய போகிறேன், ஒரு மொபைலில் ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதை போட்டு கொடைய போகிறேன், இது தேவனுக்கு விரோதமான செயல் என்று என் சரீரம் நடுங்கணுன்றார். அப்பா, இதுதான் தேவ பயம். சரீரத்தில் பாவத்தை சம்மதிக்காதது தான் தேவ பயம். என் சரீரத்தில் நான் ஒரு காலம் பாவம் சம்மதிக்க கூடாது. தேவனுக்கு பயப்படுறவன் சரீரத்தை ஒரு காலம் விற்பனை செய்ய மாட்டான்.